Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Ranam aram thavarel. இது ஒரு மிஸ்ட்ரி கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ஸில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, old is gold, suggested movies, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வெளியில் ஒரு அட்டை பாக்ஸில் ரெண்டு கால் கிடக்கு. அந்த கால் எரிஞ்ச நிலையில கிடக்கு. இதை பார்க்குற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அதை எடுத்துகிட்டு போய் உள்ளார வச்சு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் கால் வருது. அது என்னன்னா ரெண்டு கை தனியாக ஒரு அட்டை அட்டை டப்பியில் எரிஞ்சு கிடக்கு, உடம்பு மட்டும் தனியாக எரிஞ்சு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் அடுத்தடுத்து வருது. இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போய் பக்கத்தில் இருக்க போஸ்ட்மார்ட்டம் ஏரியாவில் வச்சு என்ன பண்ணலான்னு போலீஸ் ஆஃபீஸர் யோசிக்கிறாரு. அந்த டைமில் சப்போர்ட்டுக்காக ஹீரோவான வைபவை அந்த போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்றாரு. வைபவ் யாருன்னா ஒரு ஃபேஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்டிஸ்ட். அப்படின்னா சிதஞ்ச நடையில கிடக்கிற பிணங்களோட முகங்களை எப்படி இருக்கும் அப்படிங்கிற இமேஜினேஷனில் கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக அந்த ஃபேஸ் இப்படி இருக்கும்னு இமேஜினேஷனில் வரையக்கூடியவர். அந்த ஃபேஸை யூஸ் பண்ணி நிறைய பாடிஸோட முகங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சூப்பராக க்ரைம் ஸ்டோரி எழுதக்கூடியவர். அன்சால்வ்டு கேசஸ்ஸு, குற்றவாளியை பிடிச்ச பிறகும் எப்படி இந்த கேஸ் நடந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கதைகளாக எழுதி அந்த கேஸை சால்வ் பண்ணுறதுக்கு வைபவ் ஹெல்ப் பண்ணியிருப்பார். அந்த ஸ்டோரிஸும் கிட்டத்தட்ட உண்மையாகவே இருக்கும். ஸோ இதனால் அந்த போலீஸ் ஆஃபீஸர் வைபவை சப்போர்ட்டு கூப்பிடுறாரு. வைபவ் அங்கே வராரு. வைபவ் அங்கே வந்து பார்க்குறப்ப அந்த அட்டை பாக்ஸில் அடிஷ்னலாக ஒரு ஃபேஸ் மாஸ்க் இருக்குது. அது பாதி எரிஞ்சிருக்கு. அந்த ஃபேஸ் மாஸ்க்கை பேஸ் பண்ணி அந்த டெட் பாடிஸ் எல்லாம் பார்த்ததும் அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பி பண்ண ஆரம்பிக்கிறாரு. பேரலாக வைபவும் அந்த கேஸ் என்னங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Ranam aram thavarel. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட கிளைமேக்ஸில் வர சில ரிவீல்ஸு, அது நல்லாவே இருந்துச்சு, கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு, நம்மளால் யூகிக்க முடியலன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஓரளவு ஓகே தான், எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வைபவ் அவர் இது வரைக்கும் பண்ண கேரக்டர் மாதிரி இது கிடையாது. இத்தனை இருபத்தி நாலு படங்கள் நடித்து இது இருபத்தஞ்சாவது படம். இந்த படத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அவரோட கேரக்டரும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ ஓவராலாக எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தில் வர வெவ்வேறு மூட்ஸை நமக்குள்ளே கொண்டு வரது சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். படத்தில் க்ரைம் மோடு வரும், நெக்ஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன் மோடும் இருக்கும், நெக்ஸ்ட்டு லவ், அப்புறம் சோகமான விஷயங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து இருக்கும். எல்லா ஸோ எல்லா ஃபீலிங்ஸையும் நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ஒளிப்பதிவும் அப்படி தான், ஒளிப்பதிவும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. எடிட்டிங்கிற வகையில் ரெண்டு மணி நேரம் தான் படத்தை எடிட் பண்ணியிருந்தாங்க, அதுவே ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவு தேவையான விஷயங்களை மட்டும்தான் படத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ எடிட்டிங்கும் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டுன்னு தான் சொல்லணும். அடுத்தது அந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நெகட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே, அப்புறம் யூஸ்வலான இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன். ஏன்னா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரோ மிஸ்ட்ரி த்ரில்லரோ எந்த பேட்டர்னில் இருக்குமோ அதே பேட்டர்னில் தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி படங்கள் தான் அதிகம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட பேட்டர்ன் நம்ம கொஞ்சம் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிளைமேக்ஸில் வர விஷயங்கள் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல, அதனால தான் நான் அதை பாசிட்டிவ்ல கொண்டு வந்திருந்தேன். மற்ற விஷயங்கள் கொஞ்சம் ஈஸியாகவே யூகிக்க முடியும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாரி கொஞ்சம் யோசிக்க முடியும். ஸோ அது இந்த படத்துக்கு கொஞ்சம் நெகட்டிவ்னே நினைக்கிறேன். அதை இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு வேற தோணுச்சு. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இந்த படத்தை நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தில் வர லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ். என்ன லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம். அது என்னன்னா, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப எல்லா டைம்லையும் ஆகுனா வைபவ கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அவர் ஒரு just facial reconstruction artist, okay crime stories எழுதி கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த லெவலில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஆகுனா வைபவ கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்கிறது இதெல்லாம் வந்து சுத்தமாக லாஜிக்கல் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ரியாலிட்டியில் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது ஒரு வகையில் படத்தோட நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குது. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தில் இவங்க உருவாக்கின நெகட்டிவ் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாமோ, அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த படத்துக்கு தேவையில்லை, இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் எந்த அளவு நமக்குள்ள இம்பேக்டை கொடுக்குதோ அந்த அளவு நம்மளை படத்தோட ஒன்றி பார்க்க முடியும். அது இந்த படத்தில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சோ அப்படிங்கிறது என்னோட ஃபீல். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜான வழக்கமான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் ட்ராமா. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ஓகே தான், இருந்தாலும் வழக்கமான ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் அதெல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி படத்தை ஃபீல் பண்ண வச்சிருச்சு. உங்களுக்கு போர் அடிக்குது, பொழுதே போகலை அப்படின்னா இந்த படத்தை ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன். இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட்ஸ் தான் இருக்குது. இதில் மெயினாக வர பேஸ் தீம் ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமான தீம். சில பேருக்கு இது ஒரு மாதிரி செட் ஆகாத ஃபீலையும் உருவாக்கலாம். ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.